வேலைக்கு சென்று சீக்கிரம் வருகிறேன், எனக்கு கஞ்சி காய்ச்சி வைக்க வேண்டும் அப்படி என்று என் கணவர் சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார்.
ஆ ஆ ஆ சரிம்மா.
அம்மா, இந்த யாரும் இல்லாத இந்த திண்டிவன சத்திரத்துல நான் தன்னை தனிமையா இருக்கிறேன்.
சத்திரத்துல சரி சொல்லுமா.
இங்க பாருடி, கணவர் வர்றதுக்குள்ள கணவருக்கு கஞ்சி காய்ச்ச வேண்டுமல்ல, நான் இந்த சத்திரத்துல இருந்து கணவருக்கு கஞ்சி காய்ச்சி கொண்டு போய் கொடுக்க வேண்டும்.
ஆ ஆமா. ஆ சரி.
ஆகட்டுமா?
ஆ மேலும் தமிழ்களே, இவ்விதமாகத்தானே சாமி போயன் தன் தேவியாகிய சித்திரவல்லிய திண்டிவன சத்திரத்துல ஒருத்தி விடுத்து விட்டு, அதாவது வேலையை தேடி சென்றிருக்கிறார்.
சென்றிருக்கிறாரு.
அச்சமயத்துல கள்ளட்டம் நடுவதற்காக
ஐயா முக்கண்ணே தன்மகனே, ஐயோ கண்ணனுக்கு முன்பிருந்த ஐயா தொந்திக்க அனுமதியே, ஐயா பானவை கோனே அமைச்சரே, ஐயா காத்தலதி அமைச்சரே,
என்ன ராஜா?
ஐயா முந்தி முந்தி நாயகனே,
இது ஒரு மணி நேரம் ஓட்டுனா கூட அது ஒரு மணி நேரம் ஓடும், இது ஒரு மணி நேரம் ஓட மாட்டேங்குது. அரை மணி நேரம் தான் ஓடுது.
என்ன சிரிக்கிறாய்?
மகாராசா சிரித்தால் மந்திரி சிரிக்க கூடாது. இனிமேல் சிரிச்சா கேளு.
நான் வரும் தருணங்களில் நான் யார்?
நீங்க வரும் தண்டகாலிகள நீங்க யாரு?
என் பெயர் என்ன?
உங்க பெயர் என்ன?
நான் என் குலத்தைச் சேர்ந்தவன்.
எக்குலத்தை சேர்ந்தவர்.
என்னை பெற்ற என் தாய் தந்தை, என் உற்றார் உறவினர் உமக்கு தெரியுமா என்ன?
தாய் தந்தை யாரு? உறவினர்கள் தெரியுமே?
எப்படி
என்ன தெரியுதே?
இல்லையானால் நாட்டுக்கு நாடு அருமையும் பெருமையும் தெரிந்தது என் நகரம்.
தெரியாது. மகாநாடு, அழகு திரு பொன்னாடு. இது கோச்சாரிப்பட்டி.
இந்த அழகு திரு பொன்னகரத்திலே அமர்ந்தருளிய அம்மாள் ஆகிய பச்சாயம்மன் இந்த திடலிலே நாட வைத்திருக்கிறார்.
சன்னிதானத்தில் திடலிலே வைத்திருக்கிறார்.
வன்னி குல சிகாமணிகள் அனைவர்கள் ஒன்று கூடி, தாராள கவுண்டர்கள், நாடாள பிறந்தவர்கள், இன்னும் செட்டியார் ரெட்டியார் அனைவர்கள் ஒன்று கூடி இங்கு நாடகம் வைத்திருக்கிறார்.
ஒன்று கூடி வைத்திருக்கிறாங்க.
இந்த நாடகத்தின் பேர் என்ன?
இந்த நாடகத்தின் பெயர் நூதன பெரியார் ஒட்ட நாடகம். ஒட்ட நாடகம். நூதன பெரிய ஒட்ட நாடகைய.
என் பெயர் என்ன?
உங்க பெயர் என்ன?
நான் யார் என்று உருதாக்கு முன்னே எமது இடத்திலே அச்சம், ஞானம், பயம், பயிர்ப்பம், ஐப்பா
அச்சம், ஞானம், பயம், பயிர்ப்பு, பயிர்ப்போம் பயிர்ப்போம்.
உமது அஞ்சனையும் நெஞ்சகத்தில் பதித்து என் அருகாமல் ஓடி வந்து கவனமாக கேட்க வேண்டும்.
பதித்து ஓடி வந்து. ஆல்ரைட்.
என் பெயர் என்ன?
உங்க பேர் என்னங்க?
ஐயா நாடெங்கும் போற்று மன்ன. ஐயா கண்ணோட்ட எந்த பேரு?
சபாஷ்
ஐயோ தேசமங்கு போற்று மன்ன.
சபாஷ்.
என் மந்திரி கல்லோட்டு எந்த பேரு?
வா, வா.
என்ன கல்லோட்டு எந்த பேரு? இந்த உலகம் எங்கும், இந்த தேசம் எங்கும் போற்றுமடியாகி என் பெயர் கல்லொட்டு என் பெயர்.
உலகம் எங்க, தேசம் எங்க, பெயர் அடாடாடா, உங்க பெயரோ கல்லொட்டன். உங்க பெயரோ கல்லொட்டனாக இருந்தாலும் உன்னை பெற்றெடுத்த தாய் தந்தை யாரு?
என்னை பெற்ற என் தாய், என் புண்ணிய தேவதை, நான் குடியிருந்த கோவில்,
தாய் புண்ணிய தேவதி. அது எம்ஜிஆர் படங்க.
என்னை பெற்றதே எங்க அம்மா, விலையில்லாத என் பொக்கிஷம்.
உம்மா. டாடா.
எங்க அம்மா யார் தெரியுமா?
உங்க அம்மா யாருங்க?
என் தாய் பேரை உரைக்கும் முன்னே வன்னிக்குல சிகாமணி ஆகிய என் அன்பிற்கு பண்பிற்கு பாசத்திற்குரிய யார்?
புரிய யாரு?
அவர் பேர சொல்ல நமக்கு தகுதி இல்லை.
சரி.
சொல்லு நீ.
எப்படி
யாரு சொல்லுன்னா சொல்லணுமல்ல. யார்? அதாவது ஐயாவாகிய வருத கவுண்டர் அவர்கள் அவர் சொத்தில இருந்து நம் நாடக சபாவிற்காக ஒரு 100 ரூபாய் அன்பளிப்பு கொடுத்திருக்கிறார்.
அவர்கள் அன்பளிப்பு கொடுத்திருக்கிறார்.
கேட்டுக் கொடுப்பது, கேட்காமல் தர்மம் செய்வது, இந்த தெய்வ குணம் வாய்ந்த இந்த சபையிலே நமக்கு தர்மம் செய்த அனைத்து உள்ளங்களும் பிள்ளை சூனியம் காத்து கருப்பு கந்தி சுவாமல் வெளியிட வல்லாண்டு வல்லாண்டு வல்லாயிரத்தாண்டு வாழையடி வாழையாக வாழ வேண்டும் என்று அம்மன் பச்சாயமணி வேண்டிக் கொள்கிறேன்.
மனிதர் குணம், தெய்வ குணம். உள்ளங்கள சபாஸ்.
நான் பேரு
வெண்டங்காய் வியாபாரி.
அதாவது இந்த உலகத்திலே பணக்கார கடவுள் யார்?
வெண்டங்காய் வியாபாரி.
திருப்பதி ஏழுமலையான்.
ஆமா.
அந்த ஏழுமலையான் பெயருடைய அன்பு உள்ளம் கொண்ட வியாபாரி ஆகிய
அங்க பணத்தை கொண்டு போய் போடுறாங்க, இவர்கிட்ட வெண்டங்காய போடுறாங்க.
இவர் பணம் எல்லாத்துக்கும் கொடுக்கிறாரு.
ஆமா.
அதனால் அவர் சொத்துல இருந்து நம்ம நாடக சபாவிற்காக 10 ரூபாய் அன்பளிப்பு கொடுக்க அவர் என்றும் தீர்காசியாக பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தை நோய் நொடி இல்லாமல் பச்சாயமன் அனுகிரகத்தினால் சிறப்பாக வாழ வேண்டும்.
சரி. இல்லாமல்
அடே
உன்னை பெற்றெடுத்த தாய் தந்தை யாருங்க?
அம்மா, எங்க அப்பா எங்க அம்மால எல்லாம் கேக்குறீல, உங்க அப்பா யாரு உங்க அம்மா யாரு?
ஆமா, எங்க அப்பா எங்க அம்மா பண்டம் பெருத்த பாவாய், எங்க அப்பன் தடி பெருத்த தாண்டவராய், என் பேரு காம்பு பெருத்த காத்தவராய்.
அடே சண்டாளா, உங்க மனைவி
My wife name
English.
என் பொண்டாட்டி மாண்புமிகு திருமதி திரு திரு பூதி பெருத்த குப்பை.
ஏ அதுக்கு வேற 2 கிலோ சேருமா?
இல்லைங்க, எல்லாம் தொழில் பேருங்க. எங்க அம்மா அண்டா குண்டா அடுக்கு பாத்திரம் நகை நட்டுல அடகு வாங்கி வைப்பா.
எப்படி
சொந்த பேர் பாவாய். அடகு வாங்கி வைக்கிற பண்டத்தை சேர்த்தனா பண்டம் பாவாய். எங்க அப்பா ஊருக்கு ஊருக்கு வந்தேன். நாயத்துக்கு போனா கொஞ்சம் கைக்கு தகுந்த தடி பெருந்தடியா உணுவார். சொந்த பேர் தாண்டவராய. ஊன்ற தடி சேர்த்தனா தாண்டவராய. நான் மம்முட்டிக்கா களை கொப்புட்டுக்கா கொஞ்சம் பெருங்காம போடுவேன்னா ஊருக்கு கொண்டு பையன் இல்லை. அதனால சொந்த பேர் காத்தவராய. நான் போடுற காம்ப சேர்த்தனா
சங்ககிரி பச்சாம்பாளையத்திலிருந்து வருகை தந்திருக்கிறார் அன்பு தெய்வங்கள்.
வருகை தந்திருக்கிறார். ஆஹா ஆ
அவர்களுக்கும் இந்த பச்சாயம்மன் சன்னதியில் அமர்ந்திருக்கும் என் தாய் தந்தைகளுக்கும் நோய் நொடி இல்லாமல் பல்லாண்டு வாழ வேண்டும் என்று அம்மனை வேண்டிக் கொள்கிறேன். என் தந்தையார் யார்?
உன் தாய் தந்தை யாருங்க?
10 மாதத்தை சுமந்தி என் தாயாரு கனகவல்லி. என்னை வெற்றி என் தாய் நான் கனகவல்லி பெற்றெடுத்தோம். என்ன கல்லொட்டே என் பேரு. ஆஹா, என்ன கனகவல்லி பெற்று அடுத்த என்ன கல்லொட்டே என் பேரு. இந்த கல்லொட்டனை பெற்றெடுத்து தண்ணீர் இருக்கிற தாமரை அழகில்ல, நத்திக்கு இருக்கு முத்துக்கு மதிப்பில்லை.
பெற்றெடுத்த அழகில்லை. ஆஹா உம்மா
என்ன பெத்ததே எங்க அம்மா கனகவல்லி என் தாய்.
ஆனா தாயார் கனகவல்லி, உன் தந்தையார் ஒப்பா.
ஆமா, எங்க அப்பா அதாவது என்னை பற்றி என் தந்தை
தந்தை
முருகன் என்று சொல்வார்.
ஆஹா முருகன்.
ஆமா,
அப்படி முருகனுக்கும் கனகவல்லிக்கும் பிறந்த நீ என்ன தொழில் பண்ற? கல்யாணம் ஆயிடுச்சு.
என் நாடு எது, என் தேசம் எது?
தேசம் எது?
அடே
ஓய்
ஐயோ வட மதுரை. வடநாடு எந்த நாடு? நான் வட மதுரை யாரும் மன்ன மதுரை கல்லுக்கு எந்த பேரு?
அப்படி
அதாவது வாடா வடமதுரை, என் நாடோ தர்ம நாடு, வடநாடு.
வாடா வடமதுரை நாடு அடட தர்மநாடு வடமதுரை. ஆஹா வடமதுரை, வடமதுரையில இருக்கிற என்னப்பா தொழில்?
ஆஹா, என் வியாபாரம் என்ன?
வியாபாரம் என்ன?
என்னுடைய தொழில் என்ன? நீ என்ன தொழில் செய்யற?
நான் கை தொழில்
ஓ அம்மா பச்சாயம்மா, இந்த தாத்தா இந்த வயசுல கூட இவ்வளவு தலைக்குதான்.
இல்லைங்க, தறி போட்டிருக்கிறேங்க. சட்டாக்கு புட்டாக்கு சட்டாக்கு.
உன் தொழில் அது.
ஆமா,
என் தொழில் என்ன தெரியுமா?
உன் தொழில் என்ன?
எனக்கு ரோட்டு செட்டியாரு, நான் செட்டியாரு, நான் வயிறு வியாபாரம், என்னுடைய வியாபாரம். ஆமா
வைரமா?
அடா புளுத்திய, அதேதான். நான் முத்தலைக்கு செட்டியாரு, நான் செட்டிப்பாரு.
அடாடாடாடாடா.
எனக்கு தங்களுக்கும் தேவருவா தேவருவா. இந்த.